CSKவின் கடைசி நம்பிக்கை வாங்க ப்ரோன்னு அழைச்சிருக்காருங்க நம்ம தல. ப்ளே ஆஃப் வந்துட்டு கன்ஃபார்மா எப்படி தலைன்னு கேட்டீங்கன்னா அந்த முக்கியமான செய்தி வெளியா இருக்குங்க. நம்ம குயிக்கா வந்துட்டு பார்க்கலாம். அவ்வளவுதான், சோலி முடிஞ்சது. கர்ணம் தப்புனா மரணம். அந்த சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு தேர் இழுத்து தெருவில் இழுத்து விட்டாங்க என்று சொல்லாங்க. இந்த விஜயசங்கர், திருப்பாத்தி அவங்க எல்லாம் வாயில வேற மாதிரி வருது. சரி ஓகே, அவ்வளவுதான். தவறு தெரிஞ்சு எவனும் பண்றது கிடையாதுங்க. ஆனா இவனுங்க தெரிஞ்சு பண்ணதுனாலதான் இவ்வளவு பெரிய பேக் ஃபயரு டிராபேக் என்று சொல்லலாங்க. ஏன்னா திருப்பாத்தி என்ன பண்ணா நீங்க நேற்று மேட்ச் பார்த்திருப்பீங்க. நம்ம சென்னை ஓன் கண்டிஷன் கோட்டையா இருந்ததுங்க. இப்ப கொட்டை மாதிரி பிதுக்கி போடுறாங்க என்றே சொல்லலாம். பல கொட்டை மாதிரி பிதுக்கி போடுறாங்க. அதை மென்ஷன் பண்ணாங்க. அண்டு நம்ம இருபது ஓவர்ல முக்கிய முக்கிய மூச்சு திணற நூத்தி மூணு நூத்தி மூணு ரன் அடிச்சோம். அதுவே பெரிய விஷயமா இருந்தது. ஆனா இந்த ஆடுகளத்துல ஒண்ணுமே இல்லைன்னு அந்த கீரிமண்ட நரைனே வந்துட்டு நாசம் பண்ணாருங்க. பட் இவங்க எல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு ஒன்னும் புரியல. அதாவது dhoniயே செம்பிளி வேஸ்ட்ன்ட்டாருங்க. நேற்று ஒரு மிகப்பெரிய மீட்டிங் போட்டிருக்கு போயிருக்கு. அதாவது சிஇஓ காசி விஸ்வநாதனிடமும் அண்டு சிஎஸ்கே ஓனரிடமும் திட்டவட்டமா சொல்லிட்டாரு, மன்னிச்சிருங்க ப்ரோ, அதாவது நான் தவறு பண்ணிட்டேன் ப்ரோ, இவங்க வந்துட்டு செல்லா காசு ப்ரோ, அதாவது நான் தெரியாம இவங்களை பிக் பண்ணிட்டேன். ஏன்னா dhoni தான் இந்த திருப்பாத்தி பக்கோடா இவங்க எல்லாம் வந்துட்டு தேர்வு பண்ணாருங்க. அதுக்கப்புறம் சேவல் சங்கரு எவனுமே பாத்தீங்கன்னா தேராத கேஸ் தான், சத்து இல்லைங்க. அதாவது நம்மளை முதல் செருப்பால் அடிக்கணும். நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம், தமிழன் எடுங்க தமிழன் எடுங்க, தமிழன் டீம்ல தமிழன் இல்லையே தமிழன் இல்லையேன்னு சொல்லி சொல்லி சிஎஸ்கே டீமா அழிச்சிட்டாங்க. நம்மளும் ஒரு காரணம். அதனால சிஎஸ்கே நிர்வாகம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி தமிழர்களை எடுத்து போடுவோம்னு சொல்லி எடுத்து போட்டாங்க. நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டா, தமிழக டீம்ல டேலண்டே கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல இருக்கானுங்க. ஆனா இந்த அரசியலுங்க, இந்த இந்த தமிழ்நாடு மாதிரி ஒரு கேவலமான அரசியல் எதுவுமே கிடையாது. நீங்க எடுத்துக்கோங்க, வடநாட்டு சைட்ல திறமையான பிளேயர்கள் இறங்குறாங்க, பவர் ஹிட்டிங் பவர் இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல எவனுக்காவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கே தெரியும் திறமையான பிளேயர்கள் இருக்காங்க, வர முடியாதுங்க. ஓகேவா, இங்க கேஸ்ட் பார்ப்பாங்க. ஓகே, அதனால வந்துட்டு பணம் இருக்கிறவன் மேல வரலாம், திறமையான ஆட்கள் வந்துட்டு மேல வர முடியாது. அதை புரிஞ்சுக்குங்க. அது தெரியாம தமிழர்கள் இல்ல தமிழர்கள் இல்ல சீமான் மாதிரி நீங்களும் துள்ளிக்கிட்டு தெரியாதீங்க. ஓகேவா, அதனாலதான் சிஎஸ்கே இப்ப சின்ன பண்ண சின்ன பண்ணமா ஆயிப்போச்சு என்றே சொல்லலாம். விஜய்சங்கர் என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கா நீங்களே நினைச்சு பாருங்க. சும்மா காத்து தான் வருது, முதல் பந்தே அவுட் ஆயிடுறான். அண்ட் அந்த முகம் தான் அவனுக்கு வெட்டிக்கிட்டே இருக்கு, அந்த சேவல் மாதிரி கழுத்தை ஆட்டிக்கிட்டே இருக்கானே தவிர ஒரு மனம் கிடையாது. அதே மாதிரி அஸ்வினை சொன்னீங்க எடுங்கடா எடுங்கடான்னு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காப்லன்னு நீங்களே நினைச்சு பாருங்க. நான் சொல்ற பாயிண்ட் நீங்க நல்லா சிந்திச்சு செயல்படுங்க. இதுதான் dhoni dhoniக்கு முன்பே தெரியும், தமிழக வீரர்கள் கிட்ட திறமை கிடையாது, இங்க அரசியல் அதிகமா இருக்கு, இருக்காங்க. இதை நீங்க நல்லா நோட் பண்ணிக்கிறணும். தமிழக வீரர்கள் வந்துட்டு திறமையா திறமையான வீரர்கள், ஆனா அரசியல் பண்ணி மேல் கேஸ்டுக்கு மட்டும்தான் இங்க வாய்ப்பு கிடைக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதை நீங்க நல்லா நோட் பண்ணிக்கிறணும்.
அதனாலதான் நம்மளும் சிஎஸ்கே உசுப்பேத்தி உசுரெல்லாம் பண்ணியாச்சு. ஓகேங்க, இப்ப டைரக்டா மேட்ருக்குள்ள போயிடலாம். ஏழு மேட்ச் இன்னும் சிஎஸ்கே ஃபைட் பண்ணணும். ஏழுல ஆறு வின் பண்ணணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஆறு வின் பண்ணால் மட்டுமே சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ள போக முடியும். கரணம் தப்புனா மரணம் சுச்சுவேஷன்ல இருக்காங்க. பேட்டிங் ஒண்ணுமே இல்லை, டெப்த் இல்லைங்க. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. அதாவது ஒரு பவர் ஹிட்டிங் பிளேயர் கிடையாது. அந்த கீரிமண்டை நரேன் அடிச்சான் பாருங்க, அந்த மாதிரி ஒரு பவர் ஹிட்டர்லாம் கிடையாது. இப்ப பஞ்சாப் டீம்ல சிம்ரன் இருக்காப்புல, எல்லா டீம்லயுமே பவர் ஹிட்டர் இருக்காங்க. ஆனா நம்ம டீம்ல கிடையாதுங்க. இந்த சூழல்ல ஒரு பவர் ஹிட்டர் பிளேயர் தேவை, எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் தேவை, பவர் பிளேயர்ல ரன் ரன் அடிக்கிற பிளேயர் தேவை. இந்த சூழல்ல dhoni ஒரே ஒருத்தவரை நம்பி இருக்காருங்க. இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது சாம் கரனும் ரூல்ட் அவுட், ruturaj gaikwad பதிலா ஒரு முக்கிய பிளேயரை எடுக்கிறாங்க. ரெண்டு பேர் ஆப்ஷன்ல இருக்காருங்க. ஸ்டீஃபன் பிளமிங் கூட தற்போது அவர் ரெண்டு பிளேயரை வந்துட்டு சொல்லியிருக்காரு ஆப்ஷன்ல. இந்த சூழல்ல dhoni வந்துட்டு வாண்டடா போன் பண்ணி david warner நீங்க இந்த சுச்சுவேஷன்ல வந்து விளையாடணும், ஏன்னா அவர் அன்சோல்டு பிளேயர் தான், நீங்க தான் கரெக்டா இருப்பீங்கன்னு கேட்க அவர் கண்ணு மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காருங்க. ஏன்னா dhoniக்காண்டி இதை கூட நான் பண்ணலைன்னா அப்புறம் நான் கிரிக்கெட் விளையாண்டதே அர்த்தம் அர்த்தமா இருக்காது. dhoniக்கு இது கடைசி இயரா கூட இருக்கலாம். அவர் விடை பெறும்போது சந்தோஷமா விடை பெறணும். நான் உங்களுக்காண்டி உசுரை கொடுத்து விளையாடுறேன் ப்ரோ அப்படின்னு நம்ம தலைக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காருங்க. நம்ம கண்டிப்பா பிளே ஆஃப்குள்ள போறோம். இனி வர்ற மேட்ச் எல்லாம் ஜெயிக்க போறோம். ஒன்னும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க, நான் டக்குன்னு பிளைட் ஏறி வரேன்னு ஒரு மிகப்பெரிய லெவல்ல ஜாலி டைப் ஓகேவா david warner அவ்வளவு ஜாலியா பேசியிருக்காரு. ஆமாங்க, எனக்கு எல்லோ லவ் ரொம்ப பிடிக்கும். அந்த எல்லோ ஃபேன்ஸ் மத்தியில விளையாடுறதா என்னோட மிகப்பெரிய கனவு. சேம் டைம் அவங்களும் எல்லோ ஜெர்சி, எங்க தாய்நாடும் எல்லோ ஜெர்சி. நான் ஆஸ்திரேலியாவில விளையாடுற மாதிரி தான் உணருவேன். டெஃபினட்டா நம்ம வின் பண்றோம். உங்க கஷ்டத்தை நான் வந்துட்டு நிகழ்ச்சி படுத்துறேன் ப்ரோ. நீங்க dhoni ஒன்னும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க, நம்ம வந்து சண்டை செய்வோம், அடுத்து வர்ற மேட்ச்லாம் நம்ம ஜெயிப்போம்னு ஒரு ஊக்கம் கொடுத்திருக்காரு. dhoni ரொம்ப ஹாப்பியா இருக்காருங்க. ஏன்னா நேற்று ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அழுதி இருக்காரு. அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பாக்கலன்னா பாருங்க. ரொம்ப கண் கலங்கி தான் இவங்க கிட்ட ஒண்ணுமே இல்ல, நான் ஏலத்துல தவறு பண்ணிட்டேன்னு ஒத்துருக்காருங்க. இவ்வளவு பெரிய ஆளு. அப்ப அதுதான் தலைக்கு நிகர் தலை ஓகேவா. நல்லவன் ஆண்டவன் சோதிக்க மாட்டான். அதனால david warner வராரு, நல்லதே நடக்கும், நம்ம பிளே ஆஃப்குள்ள வருவோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்றேன். david warner ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமா இருப்பாரா அண்ட் பிளே ஆஃப் கொண்டு போவாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.